இல்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த விநாயகர் நண்பர்கள் குழு இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
காடையாம்பட்டி மக்கள்னாலே சம மாசு. நடுவர்களே, நடுவர்களே நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில் இல்ல போடுவாங்க. நீங்க பேசுங்க. முட்டை பெரிய கவிதை சொல்றா.
நடுவர்களே, உங்களை பத்தி நாலு வரை கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்கும்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர் தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களிடம் அண்டா.
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா. நான் கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர் அவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர் அவர்களே,
அப்படி ஓரமா கொண்டு சந்தில வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு ரெண்டு பேரும் வந்து ஆண்களுடைய உழைப்பு தான் பெண்கள் பொறுப்பு இல்லைன்னு பேசுறாங்கல்லங்க. இப்ப இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும், பெண்கள் இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசாதீங்க.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு பெண் பந்தக்கால் போட்டு வந்தாதான் நீங்க ஆண்கள்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்க மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷங்க. கல்யாணம் முடிஞ்சாதான் நீங்க ஒரு புருஷன்.
ஏய், நான் புருஷன், நீ புருஷனா? நீ யார் புருஷன்? யார்டா பொண்டாட்டியை மாத்தி சொல்றேன்? கண்டிப்பா பொண்டாட்டியை மாத்தி சொல்றேன்.
நடுவர்களே, பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு, அவளை நம்பு.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு.
உண்மையிலே பெண் என்பவள் மயக்குபவள் கிடையாதுங்க. பெண் என்பவள் ஒவ்வொரு குடும்பத்தையும் இயக்குபவள் பெண்.
சில வண்டி பாதியிலே நிக்குது, என்ன காரணமோ?
பஞ்சராயிருக்கும்.
டயரே கலண்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி குடும்பத்துல பொறுப்பா இருக்கிற பெண்கள் வாழ்க்கையில வந்தா எப்படி இருக்கும் மகிழ்ச்சியா தெரியுமா?
எப்படி இருக்கும்?
தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்கும். நடுவர் அவர்களே,
ஆஹா ஆஹா.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்த பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு தொடர்ந்து
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டுக்கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ?
நீ விட்டு கொடுத்திடலாமோ?
லேசா ஒரு கைதட்டு கொடுங்க.
நடுவர் அவர்களே, ஒரு பெண் குடும்பத்துக்குள்ள வந்த பின்னாடி தானங்க மன மகிழ்ச்சியே ஏற்படுது. உண்மையில இவ்வளவு பேச்சு பேசுனாங்கல்ல, இப்ப ஆண்கள் ஆண்களுக்கு பெண்களுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்குங்க.
என்ன வித்தியாசம்?
ஆண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதான் பாப்போம்.
ஆண்கள் ஒட்டல,
உதடு ஒட்டுதா? குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டாங்கக்கா. பெண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதா?
பெண்கள் ஒட்டுது.
ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா பெண்கள் எங்கனால அதை மறந்துட்டு பேசாதீங்க.
ஆண்கள் சொன்னா உதடு ஒட்டல, குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டோம்.
ஒட்டல, ஒட்ட மாட்டீங்க.
பெண்கள் சொன்னா உதடு ஒட்டுது, குடும்பத்திலையும் ஒட்டுறீங்க.
ம், ஆமா.
இப்ப நான் சொல்றது நீ சொல்லு.
ம்,
கொழுந்தியா? மரியாதையா சொல்லு, செப்பி அந்த போயிரும்.
கொழுந்தியா?
உதடு ஒட்டுதா?
ஒட்டலையே.
உதடு மட்டும்தான் ஒட்டாது. தெரிஞ்சவங்க மட்டும் கை தட்டுங்க.
இவ்வளவு பேச்சு பேசுறீங்களங்க. இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஏன் தெரியுமா பெண்கள் நாங்களாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்
கட்டுன புருஷன் தான் மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டுமே.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன் போடுறது இல்ல?
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, அவ்வளவுதான்.
இவ்வளவு பேச்சு பேசினாரு இல்லங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பொண்டாட்டிய எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாரு அவங்க ரெண்டு பேரும். காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து, ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறாரு. என்னைக்காவது எங்க பெண்கள் தான் காப்பி
சனியன் புருஷன் ஓ புருஷனை போய் சொல்லி இவன் எவ புருஷனே தெரியாம திர்றேன்.
அப்படின்னு சொல்றமா?
அதான் சொல்லிப்புட்டியா?
பொறுப்பா குடும்பம் நடத்துறோம்ல, அப்படி பொறுப்பா பெண் வர்ற வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா ஆஹா. தென்றலூர் பாட்டாளி ரசிச்சான் நீர் வருஞ்சோலையிலே நான் நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் அவன் பாட்டாளி ரசிச்சான். நான் பாடுவேன்ல.
நடுவர் அவர்களே, என்ன பண்ணாலும் ஒரு பெண் மேடைக்கு வந்தவன தானங்க உங்களுக்கு மகிழ்ச்சியாவே இருக்கீங்க.
ஆமா, பெரிய இருக்கு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, எங்க பெண்கள் பாருங்க அழகா மகாலட்சுமி மாதிரி எவ்வளவு அழகா இருக்காங்க.
மகாலட்சுமி மட்டும் சொல்லாத.
ஏன் நடுவர் அவர்களே?
என்னை கல்யாணம் பண்ணும்போது நான் வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல இருந்தேன்.
சரி.
எங்க அப்பா தான் பொண்ணு பார்த்தார் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
பொண்ணு எப்படி இருக்கும்னு கேட்டேன், மகாலட்சுமி மாதிரி இருக்கும்னாங்க.
ம்
கல்யாணத்தை அன்னைக்கு தான் டிக்கெட் போட்டு நைட்டு இறங்கி காலையில தாலி கட்டு வந்து இறங்கி மணவரையில போய் உட்காந்தேன்.
ம் சரி.
பொண்ணை கொண்டாந்து உட்கார வச்சாங்க.
ம்
திரும்பி பார்த்தேன், அட்டை தரதரம். எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா மகாலட்சுமின்னா இப்ப ரெண்டு புள்ள இருக்கு. என்ன என்ன இருக்கத்தானே செய்யும்.
இருக்கத்தானே செய்யும்.
நீ என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறீ, நீ என்ன உனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
நடுவர் அவர்களே, இங்க பாருங்க எங்க பெண்கள் எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தீங்களா? இப்படியே எங்க பெண்கள் பக்கம் நீங்க எல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. எங்க பெண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்களேன். அப்படி பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷ மேல உள்ள பாசம் மணக்கும்.
ஓஹோ.
அப்படியே ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. பீடி நாரும், பிராந்தி நாரும், பான்பராக்கு நாரும், பல நாள் பல்லு தேக்கமா பல்லு நாரும், இப்படி பா நாத்தம் முடிச்ச குரூப் நீங்க.
ஓஹோ.
பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
ஆமா. ம்.
இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது. இல்லாட்டினா நாரி போயிருந்து தெரிஞ்சுக்க. ஆண்கள் பக்கம் போனா பீடி நாரும், பிராந்தி நாரும், சிகரெட் நாரும்.
ஆமா. ம்.
அப்படி சொல்லப்படாது.
எஸ். அப்புறம்
இருநூத்தி ஐம்பது ஓவா போட்டு குடிச்சிருக்கு, பிராந்தி சுமல் வரும், சிகரெட்டு வாசனை வரும், பீடி மணக்கும் அப்படி சொல்லு.
ம். ஸ்மெல் வருமா? வாசனை வருதா?
நாட்டில் குடியாரனை கூட குடியாரன் சொல்லக்கூடாது.
ம்.
மது பிரியர்கள்,
சுகர் வந்தவங்கள,
இனியவன்,
திருடனை,
பொருள் விரும்பி, லேடிஸ் விரும்பி,
மஞ்சுநாதனை, நடுவர, என்னைய.
நல்லவன், ரொம்ப நல்லவன், தத்தா தப்ப நொன்ன.
ஆனா உண்மையிலே நான் என்னதான் தத்த பத்தையா இருந்தாலும் கூட நடுவர் அவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
அப்படியா?
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவார்.
அப்பத்தான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆளு கிரகந்தேன்,
காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
கண்ணு தெரியாதவன் உன்னொன்னத்தேன்.
என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர்.
நீ கேரே பின்றதில்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம், என்ன இருக்கு குறைச்சலுக்கு?
என்ன நடுவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
உங்க கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரச மாதிரியே இருக்கு.
அப்படியே தங்க குட்டினோட அப்படியே அத்தா முன்னாடி போய் ஜிங்குன்னு நின்னு, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் நடுவர்களே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தான் வாழ்க்கை விடியறது என்னால எப்படி தெரியுமா?
ஆ, மைக் டெஸ்டிங் எப்படி?
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே விடியும்.
ஆஹா ஆஹா
கொஞ்சம் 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 புறாவே.
ஆஹா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அம்மா, நாலு படத்துல தானே பாடிருக்கீங்க, நம்ம ஊருக்கு வண்டியில நாற்பது படத்துக்கு மேல நீங்க பாடணும், நூறு வயசுக்கு மேல நீங்க வாழணும்.
ஆமா நடுவர் அவர்களே. ஆமா, நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசு வரை வாழணும்? உன் புருஷன்ட்ட போய் கேளு. நானா நான் இருக்க வரை நீ இரு, அவ்வளவுதான். அளவு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை சொன்னேன்ல, என்ன மாதிரி பாசக்கார பிள்ளைய நாட்டுல பார்க்கவே முடியாது.
ஏ அப்படியா?
நான்லாம் பட்டிமன்றம் வந்த உடனே முதல் போன் எங்க அத்தானுக்கு தாங்க பண்ணுவேன், உங்களுக்கு தான் பண்ணுவேன்.
ரெண்டாவது போனு என் குடும்பத்துல குழப்பம் வந்துடும், இந்த அவர் ரவிக்கு பண்ணும்.
நடுவர்களே உண்மையிலே பாருங்க, வந்தவொடனே எங்க அத்தானுக்கு தான் முதல் போன் பண்ணுவேன்.
அவன் தான் இன்னைக்கு அமைப்பாளர்.
ஹலோ அத்தா எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். ஓ இதயத்துலதான் தங்கம் அப்படிம்பாரு. இதயம்னு சொன்னவொடனே எங்களுக்கு டவுட் வந்துடும்.
அது பெண்களுக்கே உள்ள புத்தி.
மனுஷன் வீட்டுல இருக்காரா வெளியில இருக்காரான்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவேன்.
யூரின் டெஸ்டா பிளட் டெஸ்டா?
மிக்சி டெஸ்ட்.
இது என்ன வித்தியாசமான டெஸ்டா இருக்கு?
எங்க வீட்டு மிக்சி சவுண்டை வச்சு கண்டுபிடிப்பேன், அத்தான் வீட்டுல இருக்காரா வெளியில இருக்காரான்னு. அத்தா நான் உங்க இதயத்துல இருக்கிறேன் அப்படின்னா நம்ம வீட்டு மிக்சியை கொஞ்சம் போடுங்கத்தான் அப்படின்னு. அத்தா மிக்சியை போட்டாரு. டர்.
பழைய மிக்சி போல இருக்கு.
அப்பா மனுஷன் வீட்டுல இருக்காருன்னு நிம்மதியா மறுநாள் பட்டிமன்றம் போயிட்டாங்க. இதே மாதிரி பட்டிமன்றம் போனவனா அத்தானுக்கு தான் முதல் போன் பண்ணேன். ஹலோ அத்தா எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இப்ப அவரு டென்ஷன் ஆயிட்டாரு. இந்தாடி எங்க இருக்க நொங்க இருக்கணும், இப்ப உனக்கு மிக்சியை தானே போடணும், இந்தா போடுறேன் பாரு. டர்.
புசு தேஞ்சு வச்சு போல இருக்கு.
அப்பா மனுஷன் வீட்டுல இருக்கான்னு மறுநாள் நிகழ்ச்சி போயிட்டேன் நடுவர்களே. மறுநாள் பாத்தீங்கன்னா மழையினால நிகழ்ச்சி கேன்சலா போச்சு. வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேன். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாண்டுகிட்டு இருந்துச்சு.
உன் புள்ள ரெண்டும் தெருவுக்கு வந்துருச்சு சொல்லு.
எங்க வீட்டுல பெரிய பூட்டு தொங்குச்சு நடுவர்.
உன் குடும்ப சொத்தே அந்த பூட்டு தானே.
என் பிள்ளைங்களை கூப்பிட்டேன், இங்க வாமா, என்னம்மா வீடு பூட்டி இருக்கு, அப்பாங்கம்மா நீங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாடுறீங்களேன்னு கேக்குறேன். அதுக்கு என் பிள்ளைங்க சொல்லுது, அட போமாங்கிட்டு நீ பாட்டுக்க பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு பேக்க தூக்கிட்டு இங்கிட்டு போற, அப்பா ஒரு கட்டை பையில மிக்சியை போட்டுக்கிட்டு இங்கிட்டு போறாருங்க.
ரைட்டு. அப்ப உன் மிக்சி வேற எங்கேயோ ஓடுது. அந்த ஆளு யோகத்தை பாத்தியெல்லாம் போற இடத்துல பிளக் பாயிண்ட் இருக்கிற இடமா பார்த்து இருந்திருக்கா ஐயா. இனிமே உன் புருஷன் மிக்சியை போட சொல்லாத, கிரைண்டரை போட சொல்லு.
ம்
எப்படி அந்த ஆள் குழவிக்கலையெல்லாம் தூக்கிட்டு போவான்னு பார்ப்போம். ஆனா உன் புருஷன் லேசுப்பட்ட ஆள் இல்ல.
ஆமா நடு.
டாடா ஏசி ரிவர்ஸ் விட்டு எல்லாத்தையும் ஏற்றிட்டு போனாலும் போவான். கொஞ்சம் உஷாரா இருக்கும்.
ஆனா நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு பெண்கள் வந்த பின்னாடிதான் மகிழ்ச்சியும் சந்தோஷம் எப்படி இருக்கும் தெரியுமா? பால் வண்ணம் பருவம் கண்டு மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆஹா, பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள்.
பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா. நீங்க வாடினாலும் சரி, மக்கள் ஓடுமுனாலும் நம்ம முடிச்சாகணும்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேன் பாருங்க.
அப்படி முடிங்க.
உண்மையிலே பாருங்க, போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விறுவிறுக்க வீட்டுக்குள்ள ஓடி வந்தாருங்க.
அச்சோ, நீங்க பதறிட்டாலும்
இப்படித்தான் நானும் பதறி போய், யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க வர்றீங்களே அப்படின்னு கேட்டேன். என்னைய ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு.
ஓ
ஐயோ நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சா தான் அப்படின்னு கேட்டேன். கடிக்க தாண்டி வந்துச்சு, ஓமுட்டு ஆதார கார்டை காட்டினேன்னு திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டார்.
அப்படியா? உண்மையிலே சொல்றேன், யார் யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு நம்ம உங்க வீட்டில் போய் உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கர்வம் கலைஞ்சிரும்.
ஆதார் எடுக்கும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல பத்து மணிக்கு ஆதார் எடுக்கிறாங்க, எல்லாரும் வந்துருங்க. நம்ம ஆம்பளை எல்லாம் சட்டையை போட்டுக்கிட்டு போய் போட்டோ எடுத்துட்டு வந்துருவோம். இந்த பெண்கள் அப்படி போக மாட்டாங்க. பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு புட்டாமா அடிச்சு ரெட்டை வடம் செயின் போட்டு பூ வச்சு போய் உட்காருவாங்க. உட்காந்தவனு எடுத்தாச்சு போ அப்படின்ட்டுவாங்க. என்னடி ரெடி ஸ்டார்ட்லாம் சொல்லாம எடுத்து போட்டாங்க அப்படிம்பாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் வந்து சேரும் ஆதார் கார்டு. வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க. உங்க கர்வம் கலைஞ்சு போயிடும்.
ஆனா உண்மையிலே எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவார்.
நீங்க சென்னையில இருக்கீங்க, கடல் இருக்கு, பீச்சு கூட்டிட்டு போவார். நாங்க எங்க கூட்டிட்டு போறது?
எங்கேயோ கம்மா கரைக்காவது கூட்டிட்டு போங்க. ஆனா உண்மையிலே அப்படி பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலைய வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டைய
நாலு வரி கவிதை சொல்லுவார் பாருங்க. அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலை நீ செல்லம் அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், நான் அவ்வளவு அழகா இருக்கனாத்தா அப்படிங்கிறேன். அவ்வளவு அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டடி அப்படின்னு.
நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த பக்கமே தெரியவில்லை.
என்னதான் அப்படி இப்படி குடும்பத்துல இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சரி பண்ணுவான். அதுதான் ஒரு பெண் குடும்பத்துக்கு வந்த பின்னாடி மகிழ்ச்சி நடுவர் அவர்களே. வளர்ந்த கலை மறை பாரடா கண்ணா.
பாரடா நீ உட்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது, அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கை இருக்காது. அப்படி அன்பையும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் மனநிறைவும் என்றைக்குமே தருவது பெண்களுடைய பொறுப்புதான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு பாட்டு. வாழ்க வளமுடன். மைக்கை வச்சுட்டு அப்படி உட்கார், ரைட்ல கட் பண்ணி லெப்ட்ல உட்கார். அருமையா ரசிக்கிறீங்க. பட்டிமன்றத்தை ரசிக்கணும்னா இப்படித்தான் ரசிக்கணும். அணுகணுவா ரசிக்கிறீங்க. இந்த பையில தூங்க மாட்டுறாங்க, அப்பப்போ பேப்பரை வச்சு எங்கேயாவது வீசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பேர் இங்கே உட்கார்ந்துருக்காங்கன்னு என்ன காரணம்? மேடையில் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம இத்தனை பேர் மேடையில் உட்காந்துருக்கோம், என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க. நம்ம காசை குறையில்லாம வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். இதான் நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க டீலிங்கி. இப்படித்தான் இருக்கணும். எவ்வளவு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. எல்லா வீட்லையும் நாய் வளர்க்குறாங்களே, ஆண் நாய் வளர்க்குறாங்களா பெண் நாய் வளர்க்குறாங்களா? ஏன் ஆண் நாய் வளர்க்குறாங்க தெரியுமா? நைட்டு அவுத்து விட்ட உடனே இப்படி காம்பவுண்ட் வால ஏறி நின்று பார்க்கும். திருடன் இல்லை பொட்ட நாய் வருதான்னு முழிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் ஆண் நாய் வளர்க்குறான். உங்களுக்கு என்ன தெரியும் அதை பத்தி? என்ன பேச வரீங்களா? வாங்க வாங்க வாங்க, இந்தாங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, பேசுங்க. நீங்க தானே அடுத்து பேசணும். ஏன் சனி மூலைக்கு பெரிய எங்கிட்டு வாங்க.
பேசலாமா? பேசலாங்களே,
இருங்க, ஏடா ஃபோன் பண்ணி கேள்றா அப்புறம் பேசலாமான்னு.
டைம் பார்த்து சொல்லிடுங்க.
சரி, அங்கே பாருங்க.
அறிவு சார்ந்த சான்றோர் பெருமக்களுக்கும் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கக்கூடிய எனது அன்பு நண்பர்களுக்கும் ஊர் பெரியோர்களுக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, நீங்க எல்லாரும் கைத்தட்டுங்க கைத்தட்டுங்கன்னு சொன்னீங்க. எங் தஞ்சைக்கு நெற்களஞ்சியம் என்று பெயர், அறிவு களஞ்சியம் என்றாலே எங்களுடைய காடையாம்பட்டி மக்கள் தான்.
ஓஹோ, பூரா அறிவாளிகள்.
ஆமா,
நாங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காசு தர்றவங்க அவங்க. நான் ரொம்ப அறிவாளி.
நான் அதுக்கு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். அவங்கள எல்லாத்தையும் நான் கைத்தட்டு வச்சிருவேன்.
எங்க வைங்க பாப்போம்.
எனக்கு பரிசு கொடுக்கணும் நீங்க.
பரிசு தானே?
ஆமா,
நான் கொடுக்காத பரிசா? இந்த இது விட்டு பரிசை எடுத்து தரேன்.
அவங்க கழுத்துல இருக்கிற செயின் எனக்கு கொடுத்துருங்க, அல்லது உங்க கையில இருக்கிற மோதிரத்தை எனக்கு கொடுத்துருங்க.
கண்டிப்பா உங்களுக்கு தரேன் சார்.
ஆமா, எல்லாரையும் நான் கைத்தட்ட வைக்கிறேன். பார்க்கலாங்களா? சொல்லட்டுங்களா? எங்க ரஜினி ரசிகர்கள் எல்லாம் கைத்தட்டுங்க.
இந்தா ஆறு பேரு.
இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு கைத்தட்டுங்க.
அடே அப்பா.
ரஜினி இவர் தலை அஜித்துக்கு கைத்தட்டுங்க.
இந்த அவருங்க அடே அப்பா பறக்குது.
இப்ப நான் ஒருத்தர் சொல்றேன், எல்லாரும் நீங்களும் சேர்ந்து கைத்தட்ட போறீங்க. ராமேஸ்வரத்தில் இருந்து ஒற்றை மனிதனாக சென்றான். திரும்பி வரும்போது நூறு கோடி இந்தியனாக திரும்பி வந்தார். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான மனிதர் ஏ பி ஜே அப்துல் கலாம்.
ஆஹா,
அவருக்கு வேணால் குடும்பம் இல்லாமல் இருக்கலாம், அவரை நினைக்காத குடும்பங்களே.
ஆஹா ஆஹா, சிறப்பியா. ஏன் அப்துல் கலாம் சாதிச்சார் தெரியுமா? அவர் கல்யாணம் பண்ணல, பொம்பளையால நம்பல, அதனாலதான் அவர் சாதிச்சார். எத்தனையோ ஜனாதிபதிகள் இருந்தாலும் அப்துல் கலாம் இன்னைக்கு எல்லாரும் சொல்றோம் அப்படின்னா, அவர் விண்வெளியில் ராக்கெட்டை நிரப்பினார், ஒருபோதும் தன் பாக்கெட்டை நிரப்பிக் கொள்ளாத மனிதன் தான் அப்துல் கலாம். அதனாலதான் அப்துல் கலாம் சொல்லும் போது எல்லாரும் கைதட்டணும்.
இப்ப பரிசு நீங்க கொடுத்துடலாம்ல?
கண்டிப்பா பரிசு உண்டு.
ஓகே அண்ணா, மஞ்சண்ண, ரவி அண்ண, கோயிலுக்கு போனாதானே புண்ணியம் கிடைக்கும். எங்க கோயிலுக்கே போகாம புண்ணியம் வாங்கின ஒரே ஒரு ஆளு எங்க நடுவர் ஐயா ஐயா அவர் தான்.
நான் கோயிலுக்கு போயில யார் சொன்னது?
நீங்க கோயிலுக்கே போக தேவையில்லை, புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும்.
ஏன்? ஓஹோ, ஏன்?
ஏன் வருஷத்துல ஆறு மாசத்துக்கு மூணு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டே சுத்துறாரு இல்ல, அவங்க வீட்டுக்காரருக்கெல்லாம் எவ்வளவு புண்ணியம்.
ஏற்கனவே ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு சுத்தணும் ஆறு மாசமா, இப்ப அது ஆறு மாசமா இருக்கு.
அதனாலதான் விட்டுட்டு வந்திருக்கோம்.
சரி, குறுகிய காலத்துல எங்கெல்லாம் சோர்ந்துட்டாங்க. சில செய்திகளை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்யறேன்.
உங்களுக்கு கொடுத்தது அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
ஓகே, டக்குன்னு சொல்லிடலாம். நான் வந்து பெண்களுக்கு பெண்களாவே எதிரியா இருக்காங்க. ஒரு பெண்ணு ஒரு பெண்ணியா எதிரியா இருக்குது. எப்படி வந்து அந்த பெண் வந்து குடும்பத்தை வந்து பொறுப்போட கொண்டு போக முடியும்? அண்மையில நான் சேலம் ஜெனரல் ஜெயிலுக்கு உள்ள போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்த போது அங்க இருக்கிற சூப்பரண்டு செய்தி சொன்ன செய்தியை நான் சொல்றேன். நிஜமான ஒரு செய்தி. ஒரு பெண் ஒரு பெண் பொம்பளை பிறந்து குழந்தை பிறந்திருக்குது தன் மருமகளுக்கு. அந்த குழந்தை பிறந்து தொட்டில அழுதுகிட்டு இருக்கும்போது தாளாட்டி விட்டுட்டு போற அந்த தாய், தாளாட்டி விட்டுட்டு அந்த பெண் பெற்ற தாய் மளிகை கடைக்கு போறா. போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த மாமியா அந்த பெண்ணினுடைய காலை எடுத்து செவுத்துல அப்படியே அடிச்சு கொன்னுட்டான். இது நடந்த செய்தி. தண்டனை பெற்று அடுத்த மாதம் வேலூர் ஜெயில ஆயுள் கைதியா போ போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்து இருக்குதுன்னா பெண்ணுக்கு பெண் எதிரியா இல்லையா?
அது உண்மை. ஆனா என் பொண்டாட்டி மாதிரி தாலாட்டு பாட்டு பாட முடியாது. என் பொண்டாட்டி, நான் செட்டிநாட்டிலிருந்து வர்றேன், உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன் தாலாட்டு பாட்டு, அவ்வளவு அழகா பாடுவா. எம்ஏ இசை திருவையாறு இசைக்கல்லூரில் படிச்சவ. அவ என் பிள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டுவா பாருங்க. பெண்கள்லாம் கேட்டுக்கங்க. அண்ணே ஒண்ணு காட்டுங்க, தம்பி நீங்க ஒண்ணு காட்டுங்க, தம்பி கீபோர்டில் காட்டுங்க, உங்க வாயில காட்ட வேணாம். அந்த புள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டுவா இருப்பாங்க. பாட்டே அவ்வளவு தாண்டா. கதவை திறந்து பார்க்குறேன், முப்பத்தி ரெண்டு நாய் படுத்து கிடக்கு. ஏண்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறேன், வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிற ஐயா. அன்னைக்கு பார்க்குறேன், என் குழந்தைய வீட்டுக்கு மெட்ராஸ் போகிறேன், அவள் பிள்ளைய தொட்டியில போட்டு தாளாட்டின பாருங்க. ஓ ஆரி ஆரி ஓ ஆரி ஆரி ஆரி. அவன் தொட்டியை விளக்கிட்டு சனியனை இங்கே அவன் கத்துறான். நோப்பம் பிடிச்சி அந்த சைட்டை தண்ணியை போட்டு கிடக்குறான், அவன்கிட்ட போய் கத்துங்குது. பொம்பளை ஏதாவது உருப்படியா தாளாட்டு பாடுதா? இன்னைக்கு வாழ்க்கையை சீரழிஞ்சு போய் கிடக்கு.
அப்படி ஒரு நிஜமான ஒரு செய்தியினால இது மட்டுமல்ல, ஒரு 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 பையன் மேலை நாட்டுக்கு போயிருக்கான். இன்ஜினியரிங் எல்லாம் முடிச்சுட்டு உயர் சம்பளத்துக்காக அதிக சம்பளத்துக்காக மேலை நாட்டுக்கு போயிருக்கிறான். மேலை நாட்டுக்கு போயிட்டு முதல் மாத சம்பளத்துல, ஃபர்ஸ்ட் மாச சம்பளத்துல தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா தன்னுடைய தங்கைக்கெல்லாம் சேலை சட்டை வேஷ்டின்னு சொல்லி வாங்கி அனுப்புறான். இதர பொருட்கள் எல்லாம் வாசனை திரவியங்கள் எல்லாம் வாங்கி அனுப்புறான். இந்த தங்கச்சியோ தங்கச்சியோ போட்டுக்கிட்டு அந்த அந்த சுடிதாரை போட்டுக்கிட்டு ஐயா எங்க அண்ணன் வாங்கி கொடுத்தது, எங்க அண்ணன் வாங்கி கொடுத்ததுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டது. அந்த அம்மாவோ புடவைய கட்டிக்கிட்டு அந்த செண்டு பாட்டில எடுத்து சர்ற சர்றன்னு அடிச்சுக்குது, சரசரன்னு அடிச்சுக்குது. அந்த அப்பா அப்படி கிடையாது, வேஷ்டி எடுத்து கட்டிக்கிட்டு செண்டு பாட்டில் எடுக்கிறதுக்காக வர்றாரு. வந்துட்டு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு சொல்றாரு, அம்மாவையும் மகளையும் கூப்பிட்டு சொல்றாரு, நீங்கெல்லாம் எடுத்து செண்டு பாட்டில் அடிச்சுக்கிட்டீங்க, இதுல வந்து சென்டினுடைய வாசம் எனக்கு தெரியல, இந்த சென்டினுடைய வாசம் எனக்கு தெரியல, என் மகனுடைய வியர்வைதான் எனக்கு தெரிகிறது என்று சொன்னா ஆணினுடைய உழைப்பு எவ்வளவு உயர்ந்தது பாருங்க.
ஆஹா
அப்பேற்பட்ட உழைப்பு ஆணினுடைய உழைப்பு என்பதை சொல்லி நிறைவாக ஒன்னே ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு பெறுகிறேன். ஒரு செய்தியை மட்டும் நிறைவு செய்தேன். எங்களுடைய எங்களுடைய காடையாம்பட்டி மக்கள் எல்லாம் இன்றைக்கு தறி தொழிலால் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க, வாரக்கணக்கில் தூக்கம் கட்டிருக்காங்க. அவங்களுடைய நிறை நிலையை கைதி நான் நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா ஆஹா, சொன்ன ரெண்டு செய்தி அருமையான செய்தி. அப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு உழைச்சு விட்டு எவ்வளவு பேர் சொந்த வீட்டுக்கு கொண்டாந்து காசை கொடுக்குறான். நேற்று காலையில ஒரு ஒரு மணி இருக்கும், திருச்சியிலேருந்து சேலம் பஸ் ஏறினேன். மூணு பேர் சீட்டுக்கு மூணு சின்ன சீட்டு முன்னாடி போய் சன்னல் ஓரமாக உட்காந்தேன். பஸ்ஸு திருச்சியை விட்டுத்தான் வெளியில் வந்துச்சு. ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல, எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். எங்கே போகுதுன்னே தெரியாமல் ஏறி இருக்கான்னா எவ்வளோ பெரிய போதையாக இருப்பான். பஸ்ஸு சேலம் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதேன்னா. ஐயையோ கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். என்னென்ன ஊர் வரும் கேட்டான். திருச்சி, நாமக்கல், சேலம்னு. அப்படிலாம் வரக்கூடாதே அப்படின்னா. எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே அவன் வாயை என்கிட்ட எடுத்துட்டு வரான். எடுத்தும் தொலைய மாட்டான். உப்புங்கிறான், உக்காந்துக்கிறான். நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். அண்ணே அப்படின்னா, தம்பி அப்படின்னு மரியாதை கொடுத்துட்டேன். தம்பி ரொம்ப நாளாக நாமக்கல் அந்த இடத்துல இருக்குது, திருச்சியும் அந்த இடத்துல இருக்குது. திருச்சியை தூக்கி சேலத்தில் வைக்கணும், சேலத்தை தூக்கி நாமக்கல் வைக்கணும், என்ன சொல்கிறாயின்னு கேட்டான். முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னு நாங்கள் பேசினதை பின்னாடி ரெண்டு பேரும் கேட்டு கிடந்திருக்கானுவோ. அதில் ஒருத்தன் சொன்னால், முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயிலுவோ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா. குடிச்சதாவே மாட்டினதுனா. இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, சன்ன ஓரமாக இருக்க வந்தாண்டா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு, இவன் சொல்கிறதுக்கு பூரா ஆமாம் போடுறான்னு. அப்போ உழைக்கிற உழைக்கிறோம்னு உழைச்சி குடிச்சு குடிச்சே தன் உடம்பையும் கெடுத்தும் குடும்பத்தையும் காலி பண்ணா இந்த உழைப்பால் என்ன பிரயோஜனம் இருக்கும் அப்படின்னு கேட்க வருகிறார் களவாணி. வா களவாணி.